எல்லாருக்கும் வணக்கம். கிர்னி சர்பத் வந்து வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சப்ஜா சீடும் பாதாம் பிசினும் ஒரு 2-3 மணி நேரம் ஊற போட்டு வச்சுக்கணும். சர்க்கரை தேவையான அளவு, வெண்ணிலா எசன்ஸும் கஸ்டர்ட் பவுடர் ஒரு 2 ஸ்பூனு, பால் ஒரு 1/4 லிட்ரு, பால் 1/4 லிட்டர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கஸ்டர்ட் பவுடரில் கொஞ்சம் ஜில்லுன்னு பால் கலந்து பால் கொதிச்ச உடனே இது கட்டி இல்லாமல் நல்லா கலந்து கஸ்டர்ட் பவுடரை அதிலே ஊற்றி கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு எசன்ஸ் ஒரு 2 ட்ராப். பால் இந்த அளவு திக்னஸ் ஆன உடனே அடுப்பை நிறுத்தி இதை நல்லா ஆற வச்சுக்கணும். பழத்து கூட கொஞ்சம் சர்க்கரை கலந்து அரைச்சிக்கலாம். அரைச்ச பழத்து கூடயே கஸ்டர்ட் பவுடர் கலந்த பாலையும் ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கிட்டு அது கூடயே நறுக்கி வச்ச கிர்னி பழத்தை உள்ளேயே போட்டுக்கலாம். பாதாம் பிசனும் சப்ஜா விதையும் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு எடுத்துட்டு அதுக்கு மேலே குடிக்கும்போது கொஞ்சம் இந்த சப்ஜா விதையும் பாதாம் பிசனும் மேலே கொஞ்சம் போட்டுவிட்டு கலக்கி விட்டு குடித்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கிர்னி சர்பத் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வணக்கம்.